படையாண்ட மாவீரா அத்துமீறினால் யுத்தம் இப்படின்னு ஒரு திரைப்படம் இந்த பேர் கொண்டு வரப்போகுது. அந்த படத்தை யார் இயக்கி நடிச்சிருக்காங்க அப்படின்னா வா கௌதமன் அப்படிங்கிற நம்பர் ஒன் ஜாதி வெறியன். இந்த திரைப்படத்தோட முதல் லிரிக்கல் வீடியோ சாங் வந்து நேற்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த திரை அந்த பாடலை வெளியிட்டு புலங்காகிதம் அடைஞ்சு பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கிற நபர் யார் அப்படின்னா இன்னொரு அயோக்கிய பைய ஜாதி வெறியனான சீமான். இந்த பாடலை தான் நம்ம ரிவ்யூ பண்ண போறோம். அந்த பாடலுக்குள்ள பொதிஞ்சு கிடக்கிற அர்த்தங்களை தோண்டி எடுத்து உங்ககிட்ட கொடுக்க போறோம். விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். படையாண்ட மாவீரா அப்படிங்கிற அத்துமீறினால் யுத்தம் அப்படிங்கிற இந்த திரைப்படத்தை திரைப்படத்தை இயக்கி நடிச்சிருக்கிறது கௌதமன் நம்ம சொன்னோம். இந்த படத்துக்கு பாடல் எழுதியிருக்கிறது வந்து கவிப்பேரரசு வைரமுத்து. இதுக்கு இசையமைச்சிருக்கிறது ஜி வி பிரகாஷ். வழக்கமான ஜி வி பிரகாஷோட இசை, நம்ம கொண்டாடக்கூடிய ஜி வி பிரகாஷோட இசை நல்லா தான் இருக்கு. பாடலை மேம்போட்ட மேலோட்டமா நம்ம பார்த்தோம்னா, வெறும் இசை பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நாட்டுப்புற பாடல் மாதிரி நம்ம கேட்க நல்லாவே இருக்கு அந்த பாடல். வைரமுத்து அவர்கள் எழுதியிருக்கிற அந்த பாடல் வரிகள் வந்து நமக்கு முழுக்க முழுக்க அதிருப்தியான ஒரு விஷயம்தான். முதல்ல இந்த மாதிரியான ஜாதி வெறி படங்களுக்கு, ஜாதி வெறியன்களுக்கு வைரமுத்து அவர்கள் பாடல் எழுதக்கூடாது. ஆனா எழுதியிருக்காரு, அது அவர் தொழிலா பாக்குறாரு, என்ன வேணா காரணம் சொல்லலாம். நம்மளோட பார்வை வைரமுத்து அவர்கள் எழுதியிருக்க கூடாது. வைரமுத்து ஒரு திராவிட கவிஞரா நம்ம அவரை அடையாளம் கண்டிருக்கோம். தமிழ் பாடல்கள்ல பகுத்தறிவு கருத்துக்களை ஊற்றவரா அவரை நாம தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழ் சமூகம் வந்து க கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தது யாரு, கையோடு சிக்காமல் காற்றை வைத்தது யார், அதை எண்ணி எண்ணி இயற்கையை வியக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கடவுள்னு கூட அவர் எழுதியிருக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் இயற்கையை கொண்டாடுற மாதிரியும் பகுத்தறிவுக்கான கருத்துக்களையும் ஒரு திராவிட கவி கவிஞர் அப்படின்னு கொண்டாடுற அளவுக்கு ஆஹ் ஐயா கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் வந்து அவரோட பாடல் வரிகளை நம்ம கொண்டாடி இருக்கோம், கவிதைகளை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் தமிழ் சமூகம். ஆனா அப்பேற்பட்டவர் இப்படியான ஒரு ஜாதி வெறி படத்துக்கு ஒரு ஜாதிய பாடல் அவர் எழுதினதுல நமக்கு விருப்பம் இல்லை, அதை நாம ஏத்துக்கல. இருந்தாலும் ஒரு வைரமுத்து அப்படிங்கிற அந்த நபர் அங்க பாடல் எழுதினாலும் இன்னொரு யாரோ ஒருத்தர் வந்து அங்க எழுதியிருக்க போறாங்க. இதை விட கொடூரமா ஜாதி வெறியோடவும் பாட்டு எழுதியிருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இப்ப நம்ம அவர் எழுதியிருக்கணுமா கூடாதா, இப்பேற்பட்ட தவறை செஞ்சுட்டாரு வைரமுத்து எழுதலைன்னா அப்படி ஒரு பாட்டே வந்திருக்காது அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. யாரோ ஒருத்தர் அதை விட கூடுதலாவோ குறைச்சலாவோ அந்த ஜாதி வெறி பாடலை அந்த ஜாதி வெறியன் கௌதமனுக்காக எழுதியிருக்க தான் போறாங்க. இப்ப நம்ம பாடலுக்கு வருவோம், படத்தோட டைட்டிலுக்கு வருவோம். படத்தோட டைட்டில் படையாண்ட மாவீரா அத்துமீறினால் யுத்தம். இப்போ படையாண்ட மாவீரா நீ படத்துக்கு ஏதோ ஒரு டைட்டில் வச்சுக்கங்க, அத்துமீறினால் யுத்தம் அப்படிங்கிறத சொல்லி இவன் எது என்ன தூண்ட வரார் இந்த நபர் வா கௌதமன் அப்படிங்கிற இந்த ஜாதி வெறியன் என்ன சொல்ல வரார்? இப்ப அத்துமீறினால் யுத்தம் அப்படின்னா யார் அத்துமீறினா, எங்க அத்துமீறினா யுத்தம் நீங்க போட போறீங்க? ஈழத்துல அத்துமீறி சிங்கள பேரினவாத அரசு வந்து தமிழர்களை கொன்று குவிச்சிச்சு, இனஅழிப்பு செஞ்சிச்சு. அப்படி சிங்கள பௌத்த பேரினவாதம் அத்துமீறினா யுத்தம் நாங்க போடுவோம் அப்படின்னு அந்த படத்துல மையக்கருவா வச்சிருக்க போறாரா? இல்ல தமிழ் அந்த புலிகளை கொன்று குவிச்ச இருபத்தி நாலு நாடுகளுக்கு எதிராகவும் அத்துமீறின அந்த இருபத்தி நாலு நாடுகளுக்கு எதிராகவும் நாங்க யுத்தம் பண்ண போறோம் அப்படிங்கிறத சமிக்சையா வைக்க போறாரா? இல்ல இந்தியாவும் புலிகளை கொன்று குவிக்க தமிழீழத்துக்கு எதிராக நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால இந்தியாவுக்கு எதிராக இந்தியா அத்துமீறிடுச்சு அதனால யுத்தம் பண்ண போறோம்னு ஏதாவது சமிக்கைகள் வச்சிருக்க போறாரா என்ன? என்ன அத்துமீறினால் யுத்தம்னா யாருக்கு எதிராக யுத்தம் பண்ண போறீங்க நீங்க? சக தோழனுக்கு எதிரா, சக உடன்பிறப்புகளுக்கு எதிரா, அப்படித்தானே? ஜாதி சண்டை தானே. அத்துமீறினால் யுத்தம், அடங்கமறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விடுதலை முழக்கத்தை அண்ணன் திருமாவளவன் முன் வச்சா அங்க அந்த ஜாதி வெறிய அந்த ஜாதி எரிப்ப அந்த வார்த்தையில சுரிஞ்சிக்குத்தான் இந்த கௌதமனுங்கிற ஜாதி வெறியன் அயோக்கிய பையன் வந்து அத்துமீறினால் யுத்தம் அப்படிங்கிற இந்த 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 அந்த டைட்டில அந்த டேக்லைனை வச்சிருக்காங்க தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த படமே ஏதோ குருவை குருவோட வாழ்க்கை வரலாறை தழுவி எடுக்கப்பட்டதாவோ இல்ல அந்த மாதிரி ஜாதி வெறி படம் தான், வன்னியர்களை திருப்திப்படுத்துற வன்னியர்களோட ஜாதிய உணர்வை தூண்டி விடுற மாதிரியான திரைப்படமா தான் அந்த படையாண்ட மாவீரா அத்துமீறினால் யுத்தம் அப்படின்னு. அப்போ அந்த அத்துமீறினால் யுத்தம் அப்படிங்கிற வன்னியர்களை தழுவி அந்த படம் எடுக்கிறதுனால அத்துமீறினால் யுத்தம் அப்படிங்கிறது நேரடியா அண்ணன் திருமா சொன்ன அந்த முழக்கத்துக்கு எதிரான முழக்கம் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்க முடியுது. பாடல் வரிகளுக்கு வருவோம். பா பாடல் வரிகள் வந்து பாடல் அந்த வரி ஆரம்பிக்கும் போதே நாங்க ஆண்ட பரம்பரை, அதுக்கு சாட்சி என்ன அப்படின்னா படையாட்சிங்கிற அந்த பேரே தான் அதுக்கு சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு புத்திசாலித்தனமா வரி எழுதியிருப்பாங்கன்னு நம்ம நினைக்கல. ஆண்ட பரம்பரையா, ஆண்ட பரம்பரைக்கு சாட்சி பேரு படையாட்சின்னு இருக்குல்ல, அதனாலே நாங்க ஆண்ட பரம்பரை, படை ஆட்சி, அதனால நாங்க ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிதான் அந்த பாடலே ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் குரு, குருவோட பேரை தூவணும் இல்லையா பாடல்ல, ஜாதி வெறியை தூண்டணும், அப்பதான் காசு எல்லாம் எல்லாம் ஜாதி வெறிக்காக ஆ மாவீரன் குருவை பேசிட்டாங்க, பாடல்ல குரு வந்துட்டாரு, அப்ப படம் பயங்கரமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஜாதி வெறியோட இருக்க போகுது குருவை சொல்லிட்டதுனாலன்னு சொல்லிட்டு எல்லாரும் டிக்கெட் வாங்கி காசை கொட்டுமா இல்ல இந்த ஜாதி வெறியனுக்கு. குறிப்பு, அந்த படம் வந்து கௌதமன் காசு போட்டு எடுக்கிற சொந்த படம் கிடையாது, கிரவுட் ஃபண்டிங்ல எடுக்கிற படம் தான். பல ஜாதி வெறியர்கள் கிட்ட இருந்து கிரவுட் ஃபண்டிங்கையும் இல்ல ஜாதி வெறியை தூண்டி ஜாதி பேரை சொல்லி சாதாரண மக்கள் கிட்ட ஏமாத்தி கலெக்ஷன் பண்ணி எடுக்கப்படுற படம். அப்படி இல்லைன்னா இன்னும் மேலதிகமா ஆர்எஸ்எஸ் காரங்கிட்ட ஃபண்டு வாங்கி எடுத்திருக்கலாம். நாம அதை இன்னும் கொஞ்சம் ஒருவேளை நம்ம தகவ தரவுகள் கிடைச்சா தகவல் கிடைச்சா நம்ம இன்னும் உறுதிப்படுத்தி சொல்றோம். நாம ஒரு சந்தேகத்தின் பேர்ல சொல்றோம். கிரவுட் ஃபண்டிங் ஃபண்டிங்னு இந்த ஜாதி வெறியன் கௌதமனே வெளிப்படையா சொல்லியிருக்காப்ல.
ஆனா அந்த கிரௌட் ஃபண்டிங் ஒரே ஒரு கிரௌடா இருக்கிற ஆர்எஸ்எஸ் கிட்ட வாங்கினதா இல்ல ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஜாதி பேரை சொல்லி ஏமாத்தி உண்டியல் குலுக்கி எடுத்த படமா அப்படிங்கிறத நாம இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பேசுவோம். ஆனா இந்த படம் சொந்த பணம் போட்டு எடுத்த படம் இல்ல, கிரௌட் ஃபண்டிங்ல கலெக்ஷன் பண்ணி எடுக்கப்பட்ட படம். அப்படி எடுக்கப்பட்ட படத்தோட கலெக்ஷனை இன்னும் கூட்டுறதுக்காக குரு அப்படிங்கிற மண்ணையும் பொண்ணையும் காக்க வந்த குரு சாமியம், மண்ணையும் பொண்ணையும் கடைசியா எங்க போனாலும் சுத்தி எங்க வருவானுங்க இவனுங்க அப்படின்னா மண்ணை காக்குறோம் பொண்ணை காக்குறோம். நீ யாரு மண்ணை காக்குறதுக்கு, நீ யாரு பொண்ணை காக்குறதுக்கு? பெண்களை காக்க நீ யாரு? பெண்களை பெண்கள் காத்துப்பாங்க. பெண்களுக்கு யார் யார்கிட்ட இருந்து நீ பெண்களை காப்ப? ஆண்கள் கிட்ட இருந்து தானே. அப்ப காக்கன்ற காக்கறேன்னு சொல்ற நீ யாரு? யார் நீ? பெண்களை காக்க நீங்க யாரு முதல்ல? மண்ணு பொண்ணை காக்குற இதே டைலாக இப்போ இன்னைக்கு சமகாலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிற யாராவது எந்த இடத்துல மண்ணை காத்திருக்கான்னு சொல்லு. இந்த மண்ணை காக்குறேன்னு சொல்றானுங்கல்ல, இந்த தடிமாடு ஒருத்தர் இருப்பானே மோகன், அவனும் மண்ணு பொண்ணு மயிறு மட்டன் பேசிக்கிட்டு இருப்பான். நம்ம ஏன் கொஞ்சம் இந்த அதாவது ஒருமையில பேச வேணாம் தான் நினைக்கிறோம். ஆனா ஹார்ட்கோரா ஜாதி வெறியனா இருக்கானுங்க. தெரிந்தே மக்களை சுரண்டியோ ஏமாத்தியோ உணர்வை தூண்டியோ சம்பாதிக்கணுங்கிற முடிவோட ஒரு திரைப்படத்தை எடுக்கிறானுங்க. ஒரு ஜாதி உணர்வை தூண்டி விடுறானுங்க, ஜாதி வெறியை தூண்டி விடுறானுங்க. அவனுங்களை உட்கார்ந்துட்டு நாம எப்படி மரியாதையா கொடுத்து, அண்ணன் வா கௌதமன் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு ஆஹ் அதாவது உண்மைக்கு புறமான ஒரு திரைப்படத்தை எடுத்திருக்காரு. அண்ணன் மோகன்ஜி சத்திரியன் இருக்கார் இல்லையா, சத்திரியன், அந்த அண்ணன் மோகன்ஜி சத்திரியன் திரௌபதிங்கிற படத்தை எடுத்து நாடக காதல்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. அது இன்னொரு சமூகத்தை தவறா சித்தரிக்குது. அதனால அண்ணனுக்கு வன்மையான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறோம். தயவு செய்து அண்ணன் இனிமே கொஞ்சம் பார்த்தனே இந்த மாதிரி படங்கள் எடுக்காதீங்க, உங்க கருத்தை கொஞ்சம் மாத்திங்கண்ணே அப்படின்னு நம்ம எப்படி பேச முடியும்? இந்த ஜாதி வெறியனை அயோக்கிய பயில அயோக்கியந்தான் அப்படின்னு தான் நம்ம பேச முடியும். எப்படி மரியாதை நம்ம கொடுத்து பேசுறது? வேற ஏதாவது நம்ம ச சம்பவங்களை பேசும்போது நம்ம ரொம்ப நாகரிகமாகவே பேசலாம். ஆனா இவனுங்களை எப்படி நம்ம மரியாதையோட பேசுறது? விஷயத்துக்கு வரும். இப்படி மண்ணு பொண்ணையும் காக்க நீங்க யாரு? இல்ல சமகாலத்துல இப்ப இருக்கிற எந்த தலைவரையோ இல்ல எந்த நீங்க சொல்ற யாரோ மாவீரனோ மாவீரன் இல்லாதவரோ ஏதோ ஒரு தனிநபரோ எந்த இடத்துல போய் ஒரு அடி மண்ணை காத்துட்டு வந்திருக்காரு? ஒரு அடி மண்ணை வேற நாட்டுக்காரன் மண்ணை பிடிச்சிட்டான், சீனாக்காரன் பலாயிரம் ஏக்கரை ஆக்கிரமிச்சிருக்கான், வீடு கட்டியிருக்கான், கிராமத்தை உருவாக்கியிருக்கான். இந்தியாங்கிற நாடே கோட்டை விட்டுட்டு சங்கிங்க இங்க கோமியம் குடிச்சிட்டு மாட்டு மூத்திரத்தை குடிச்சிட்டு மாட்டு சாணியை தின்னுகிட்டு இருக்கானுங்க. அதை பத்தி மூச்சு விடாம. ஆனா இங்க நம்ம கிட்ட வந்து மாவீரர் மோடிஜின்னு பேசுவானுங்க, அது வேற விஷயம். அப்படி இருக்கும்போது வேற யார் இங்க மண்ணை காத்துட்டா? அடுத்து வன்னி இனம் பாரு சங்கத்தமிழ் ஆளு, என்னமா வரி, வன்னி இனம் பாரு சங்கத்தமிழ் ஆளு, வேலவனே முதற் கடவுள் திரௌபதியே தாய் கடவுள். அறிவு இருக்கா முதல்ல? வேலவனே, இதை நான் இவர் வைரமுத்து ஐயா எப்படி இதை எழுதினாருன்னு நமக்கு தெரியல. வேலவனே முதற் கடவுள் திரௌபதியே தாய் கடவுள். எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் முருகனை தூவிக்கிங்க, அதுக்கப்புறம் அப்படியே லேசா சாரல் மாதிரி திரௌபதியை தூவிக்கிங்க அப்படின்னு கௌதமன் கேட்டிருக்க கூடும்.
வேலவனை நீ கடவுளா ஏத்துக்கிட்டேன்னா திரௌபதி எப்படி நீ கடவுளா ஏத்துப்ப? திரௌபதி எப்படி ஏத்துப்ப? வேலவனுக்கும் பார்ப்பனியம் சொன்ன மகாபாரத கட்டுக்கதைக்கும் நேர் எதிரான முரண்பாடு கொண்டது. வேலவன் அடிப்படையிலேயே ஒரு பழங்குடியை சேர்ந்த ஒரு சாதி மறுப்புக்கான ஒரு அடையாளம். அப்படி இருக்கும்போது நீ நீ தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு நீ ஏத்துக்கிற அப்படின்னா ஆரிய பார்ப்பனியம் கட்டி கதையா கட்டிவிட்ட எப்படி திரௌபதியை நீ எப்படி ஏத்துக்க முடியும்? முருகனை ஏத்துக்கிட்ட ஒருத்தனால ஒருபோதும் தன்னை சத்திரியனாவோ இல்ல நெருப்பிலிருந்து பிறந்தவனாவோ இல்ல தனக்கு கடவுள் தனக்கு தாய் திரௌபதினோ ஒரு நாளும் ஏத்துக்க முடியாது. சரி, அப்படியே நீ ஏத்துக்கிட்ட அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் இங்க நீ சோழர் வம்சம்னு சொல்ற, முத வரியில சோழர் வம்சம் அப்படிங்கிற, அதுக்கப்புறம் நான் திரௌபதி எனக்கு தாய்ங்கிற. திரௌபதி தாய் அப்படின்னா அது பல்லவர் ஆட்சியில ப பரப்பப்பட்ட ஒரு விஷயம், பேசப்பட்ட ஒரு விஷயம். நீ சோழர் அப்போ சோழர் அப்படிங்கிறது உண்மையா இருந்தா பல்லவ கடவுளை நீ எப்படி ஏத்துப்ப? பல்லவர் ஆட்சியில பரப்பப்பட்ட ஒரு கதையை நீ எப்படி ஏத்துப்ப? நீ சேரனா சோழனா பல்லவனா பாண்டியனா யார் நீ? எல்லாத்தையும் எல்லாரும் பண்ண, அப்ப எல்லாருமே நாம தான் அப்படிங்கிறது. அண்ணன் வேல்முருகன் கூட ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் அவர்கள் வந்து காஞ்சிபுரம் போனா நாங்க பல்லவருங்கிறாரு, அந்த பக்கம் தஞ்சாவூர் சைடு போனா நாங்க சோழருங்கிறாரு, அப்படி எந்தெந்த ஊர் பக்கம் போறாரோ அங்கெல்லாம் நாங்க தான் சேரருங்கிறாரு, நாங்க தான் சோழருங்கிறாரு, நாங்க தான் பல்லவருங்கிறாரு, நாங்க தான் பாண்டியருங்கிறாரு. எல்லாமே எப்படியா ஒரே ஜாதிக்காரர் இருக்க முடியும் அப்படின்னு கேட்டேன் நானு. அதுக்கு அவங்க கிட்ட பதில் இல்லைன்னு அண்ணன் வேல்முருகன் ஒரு இடத்துல பேசியிருப்பார். அப்படித்தான் நம்மள எவ்வளவு முட்டாளாக்க பாக்குறான், நம்மளோட உணர்வை தூண்டி எப்படி சம்பாதிச்சுக்க பாக்குறான் அப்படிங்கிறத இளைஞர் புரிஞ்சுக்கணும். நம்மள பெருமை பேசுறான் ஒருத்த அப்படின்னாலே நம்ம யோசிக்கணும் நிதானமா. நம்மள பெருமையா புகழ்றான், முகஸ்துதி பாடுறான் அப்படின்னாலே நம்ம கிட்ட ஏதோ எதிர்பார்க்கறான், நம்மள ஏதோ ஏமாத்த வந்திருக்கான் அப்படின்னு அர்த்தம். அதுவும் எல்லா வார்த்தையும் போட்டு நம்மள புகழ வந்து இந்த ஜாதி வெறியன் அயோக்கியன் வா கௌதமன் அப்படின்னா நம்ம கிட்ட பெரிய கலெக்ஷன் எதிர்பார்க்கறான் அப்படின்னு அர்த்தம். தெளிவா இருங்க, உஷாரா இருங்க. ஆண்ட பரம்பரை அப்படிங்கிறதே ஒன்னும் இங்க கொண்டாட்டத்திற்குரிய ஒரு விஷயம் கிடையாது. நாம அறிவு பரம்பரை அப்படின்னு சொல்லிக்கிட்டா நாம பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்கோம், நாம லைட் கண்டுபிடிச்சிருக்கோம், கேமரா கண்டுபிடிச்சிருக்கோம், செல்போன் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த உலகத்துக்கே செல்போனுங்கிற தொழில்நுட்பத்தை நாம தான் தந்தோம் அப்படின்னா நம்ம பெருமைப்படலாம். பாரு, நம்ம முன்னோர் அப்பயே எவ்வளவு தொழில்நுட்பம் தொழில்நுட்ப அறிவோடு இருந்திருக்காங்க. அந்த அறிவை அது அடு அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு அடுத்தடுத்த தலைமுறைகள் கொண்டு போனோம்னு நம்ம பாடம் நடத்தலாம், பாடம் நடத்தலாம். நீ உட்காந்துக்கிட்டு ஆண்ட பெருமை பெருமை பேசினா என்ன மயிருக்கு புரோஜனம் அது சொல்லு? ஒரு மயிருக்கும் புரோஜனம் கிடையாது. அறிவை கொண்டாட வேண்டிய நம்மளை ஆண்ட பரம்பரை பெருமை பேசி நம்மள முட்டாளாக்க பார்த்துக்கிட்டு இருக்கான். வெறும் அது கூட நியாயமா பேசுறான்னா கிடையாது. எல்லா இடத்துலயும் அங்கிருந்து ரெண்டு எடுத்துக்க, இங்கிருந்து ரெண்டு எடுத்துக்க, அங்கிருந்து ஒண்ணு எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்ட பரம்பரை பெருமை பேசி நம்மள தூ உணர்வை தூண்டி அவன் லாபம் பார்க்கறான். இங்க ஜாதியா படம் எடுக்கிறவன், ஜாதியை பேசுறவன் எல்லாமே அவன் சோறு திங்கணும். நம்ம தொடர்ச்சியா சொல்றோம், அவன் சோறு திங்கணும், அவன் செழிப்பா இருக்கணும், அவன் குடும்பம் வாழணும், அவன் தலைமுறை வாழணும், அவன் தலைமுறை மொத்தமும் உழைக்காம உட்கார்ந்துகிட்டே சோறு திங்கணுங்கிறதுக்காக வரவனே தவிர நம்மளை காப்பாத்த நம்மளை மீட்க எவனும் வீதிக்கு வர்றதில்ல, கலையில எவனும் எந்த உழைப்பையும் செலுத்துறதில்ல. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இளைஞர்களை ஏமாந்துடாதீங்க. அடுத்து என்னன்னா வரி, அதுல ஒரு வரி வருது, தருதலைங்க மோத வந்தா தலையெடுப்போம். யார் தருதலை? யார் தருதலைன்னு சொல்லுங்களேன். ஏதோ பெருமையா ஒரு வரி பேசிட்டு அதுக்கு அடுத்த வரியா தருதலைங்க மோத வந்தா தலையெடுப்போம்னு வருது. யார் யார் தருதலைன்னு நீ சொல்ல வர? யார் தருதலை? வன்னியர் சமூகத்திலே நூத்துக்கணக்கான பேர், ஒரு ஊருக்கு போனேன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பேர் எடுக்கலாம். பொறுப்பா வேலைக்கு போகாம குடிச்சிட்டு தருதலையா முழு நேர குடிகாரனா சுத்திக்கிட்டு இருக்கான். அந்த தருதலை உங்ககிட்ட மோத வருவானா? அந்த தருதலை தன் சொந்த சாதிக்காரங்கிட்டே மோத வருவானா? என்ன சொல்ல வர நீ? தருதலைங்க மோத வந்தா தலையெடுப்போம்னா யார் உங்ககிட்ட மோத வரா? யாரை நீ தலையெடுத்து நீ பெரிய புடுங்கி ஆக போற கொஞ்சம் சொல்லு. என்ன சொல்ல வர நீ இந்த பாடல் மூலமா? நூறு சாதி வந்தும் வேறுபாடு இல்ல, மண்ணில் நாங்க ஒரு தாய் பெத்த பிள்ளை, தமிழனும் தான் உலகத்துக்கே ஆதிக்குடி, அவன் வகுத்ததுதான் உலகத்துக்கே நீதி நெறி, மொழி காக்க இனம் மீட்க தீக்குளிக்கும் கூட்டமடா, மீசை முட்டு முன்னே வீரம் முட்டுதடா. பாத்தீங்களா? ஆண்ட பரம்பரை பெருமை பேசிட்டான். நான் சோழர் வம்சம் பல்லவர் வம்சம் பெருமை பேசிட்டான். மண்ணு பொண்ணு காக்க வந்து குருஜின்னு சொல்லிட்டு மா காடு வெட்டி குருவை பெருமை பீத்திட்டான். இதெல்லாம் பண்ணிட்டு நூறு சாதி இருந்தாலும் இங்க வேறுபாடு இல்லை, பாகுபாடு இல்லை, எல்லாம் ஒரு தாய் பெத்த பிள்ளை. ஒரு தாய் பெத்த பிள்ளைக்கு எதிராக நீ ஏன்டா மயிறு ஆஹ் அத்து மீறினால் யுத்தம்னு பேசுற? யுத்தம் எங்கேயாச்சு ஒரு தாய் பெத்த பிள்ளைக்கு இடையில நடக்குமா? யுத்தம் எப்பவுமே ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் ஒரு ஒரு இடத்துல ஒரு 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 குறிப்பிட்ட மக்களை, ஒரு மக்கள் கூட்டத்தை, ஒரு நாட்டு மக்களுக்கு எதிராக இன்னொரு அடக்குமுறை நிகழுது, ஆதிக்கம் நிகழுது அப்படின்னா அத்து மீறினால் யுத்தம் அப்படின்னு நீ இந்த பொருளை எடுத்துக்கிட்டனால அப்படிதான் சொல்ல முடியும். ஒரே ச சமூக சூழல்ல வாழ்ற, ஒரே பொருளாதார சூழல்ல வாழ்ற சக உழைக்கும் மேல மக்கள் மீது, சக சகோதரன் மீது, உடன்பிறப்பின் மீது ஏன் அத்துமீறினால் யுத்தம்னு வைக்கிற? அப்படி அத்துமீறினால் யுத்தம்னு வச்சுட்டு ஜாதி வெறி பெருமை மயிறு பேசிட்டு, ஆண்ட பரம்பரை பெருமை மயிறு பேசிட்டு, அதுக்கப்புறம் என்ன நீ ஒரு தாய் பிள்ளை ஒன்னா நாங்க இருக்கிறோம், என்ன என்ன அது என்ன அப்புறம் அங்க தடவி கொடுக்கறது? அது எல்லாம் ஜாதி வெறி மயிர் பேசிட்டு கடைசியா தடவி கொடுக்கறது, தமிழ் எடுத்துக்கிறது. மொழிக்காக இனம் மீட்க தீக்குளிக்கும் கூட்டமடா. ஜாதி வெறி பேசுற மயிர் எவனா தீ குளிச்சிருக்கானா? மொழிக்காக தீ குளிச்ச கூட்டம் தான். தமிழுக்காக உயிரே கொடுக்கிற, தன் தாய்மொழிக்காக உயிரே கொடுக்கிற இனம் தமிழ் இனம் தான். ஆனா அவன் தமிழன் அப்படிங்கிற உணர்வு கொண்டவன் தான் தமிழ் மொழிக்காக உயிர் கொடுப்பான். ஜாதி வெறி எவனாவது தமிழ் மொழிக்கு உயிர் கொடுத்திருக்கானா? கொடுத்திருக்கானா இது வரைக்கும்? மொழிக்காக முன்னின்ற முன்கள போராளிகள் யாரும் ஜாதி உணர்வற்றவர்கள், மொழியே பிரதானம்னு நினைக்கிறவங்க. எவன் ஜாதி வெறியன் எப்படி உயிர் கொடுப்பான்? பாடலோட இறுதியில உலகத் தமிழன் யாரும் எங்க உறவுக்காரன் தான், அவனுக்கு ஒண்ணுன்னா நாங்க கலகக்காரன் தான் அப்படின்னு ஒரு வரி வருது. சிரிப்பாதான் வருது அப்படின்னு ஒரு வரி வருது, நமக்கு சிரிப்பாதான் வருது. உலகத் தமிழன் யாரும் உறவுக்காரன் தானா? அப்ப தமிழனா நீ பாக்குற அப்படின்னா எல்லாரும் உறவுக்காரன் அப்படின்னா அவனுக்கு ஒரு பிரச்சனைன்னா நீ கலகக்காரன்னா இங்க எப்படி நீ ஜாதி சண்டை வரும்? இப்போ இன்னைக்கு இந்த கடலூர்ல ஜாதிய மோதல் நடந்திருக்கு, அது அவனுக்கு ஒரு பிரச்சனை. உலகத்தமிழ்காரனே உனக்கு உறவுக்காரன்னா கடலூர்ல இருக்கிற தமிழனும் உன் கூடவே சக தோழனா வாழ்ந்துகிட்டு இருக்கிறவனும் தமிழன் தானே, அவனுக்கு ஒரு பிரச்சனைனா போய் கலகம் பண்ணி புடுங்கினியா நீ? இது வரைக்கும் ஜாதி பேரை சொல்லிக்கிட்டு பெருமை பேசிக்கிட்டு இருக்கிற, ஆண்ட பரம்பரை மெருமை பெருமை பேசுற, சத்திரிய பெருமை பேசுற, யாராவது எந்த ஜாதி சங்கமாவது அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தாங்களா? சரி, இது இல்ல, நீ இவங்க தப்பு அவங்க தப்புன்னு சொல்ற, ஏதோ ஒரு இடத்துல நீ நம்ம கேட்கிற இடமெல்லாம் நீ வந்து பாதிக்கப்பட்ட மக்களே தவறு பண்ணதா சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வேங்கை வயல் எடுத்துக்கய்யா, வேங்கை வயல்ல மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, அவங்க மேல உங்களால குற்றம் சொல்ல முடியாது, அரசாங்கம் அயோக்கியத்தனம் பண்ணுதுன்னு வச்சுங்களேன். நீங்க ஜாதி சங்கம் வச்சிருக்கவங்க எல்லாம் அந்த மக்கள் பாதிக்கப்பட்டுட்டாங்கிறத ஒத்துப்பீங்கல்ல, எல்லாரும் ஒத்துப்பீங்க. ஏன்னா எல்லாரும் வேங்கை வயலுக்கு ஏன் திரும்ப போலன்னு அயோக்கியத்தனமா போய் பேசுவீங்க. அப்போ அந்த புள்ளியில நீங்க எல்லாம் ஒன்றிணைவீங்க. அப்போ வேங்கை வயல்ல பாதிக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு நீங்க ஒத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த தமிழனுக்காக ஏன் நீ போய் நிக்கல, ஏன் நீ போய் கலகம் பண்ணல? இது வரைக்கும் ஒரே ஜாதி சங்கம் கூட அந்த மக்களுக்காக போய் குரல் கொடுக்கல, அந்த மக்களுக்காக போய் போராட்டம் பண்ணல. அரசாங்கம் பாதிக்கப்பட்ட மக்களையே பழி போடும் போது அதை எதிர்த்து அரசை எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணல, ஆர்ப்பாட்டம் பண்ணல. பாதிக்கப்பட்ட தமிழருக்காக போய் நிக்காத நீ எல்லாம் எப்படி நீ தமிழ் பெருமை பேசலாம்? ஜாதி வெறியன் போய் தமிழ் பெருமை பேசலாமா? தமிழை ஏத்துக்கிட்டவன், தமிழன் உணர்ந்தவன் ஜாதி வெறி பேச ஜாதி ஜாதி பெருமை பேச முடியுமா? பேச முடியுமா? அந்த படம் வெளி வரட்டும். அந்த படம் வெளி வரும்போது இந்த பசுனக்கி பசுபதி இருக்க, ராசகாபாளையம் பசுனக்கி இருக்கான் இல்லையா, யாரும் அவன் பேர் கூட நமக்கு ஒரிஜினல் பேர் கூட மறந்து போச்சு, ரஞ்சித் ரஞ்சித் அந்த அவன் கவுண்டம்பாளையம்னு ஒரு படம் எடுத்தப்ப பலத்த அடி விழுந்துச்சு. செம ஒரு தேட்டர்ல அவ படம் எடுத்தவனுங்க போய் பார்க்க கூட அவங்க ஊர்லயே படம் ரிலீஸ் ஆகல. அந்த மாதிரி ஒரு பெருத்த அடிய இந்த ஜாதி வெறியன் கௌதமனுக்கு விழணும். இந்த படம் அப்பேற்பட்ட ஒரு வீழ்ச்சியை சந்திக்கணும். தமிழர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த தமிழ் உணர்வோட ஜாதி பெருமையை தூக்கி தூர வீசிட்டு இந்த ஜாதி வெறி பிடித்த கௌதம் கௌதமனுக்கு ஆஹ் மிகப்பெரிய செருப்படியை கொடுத்து, சொந்த பணம் போட்டு படம் எடுக்கல, வசூல் பண்ணி கலெக்ஷனை போட்டு தான் படம் எடுக்கிறான். இல்ல ஆர் எஸ் எஸ் மாதிரியான பயங்கரவாத கும்பல் கிட்ட ஃபண்டிங் வாங்கி கூட எடுத்திருக்கலாம். ஓசிலே பணம் வாங்கி எடுத்தா கூட ஒத்த ரூபா கூட நமக்கு மிஞ்சல. அப்படிங்கிறதுனால அந்த முயற்சியை கைவிடணும். இந்த ஜாதி வீரனுக்கு தமிழ் உணர்வோட நம்ம பதிலடி கொடுக்கணும். அந்த படம் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கணும்னு நம்ம வாழ்த்தி நம்ம கருத்து நம்ம வாழ்த்தி இந்த பதிவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.